வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்க்குற நம்ம இந்த கொஸ்டின்ஸ் வந்து எஸ்சிடிசியில் 2023இல் கேட்ட கொஸ்டின்ஸ். கொஸ்டின் நம்பர் 1, பேருந்துகளில் பயன்படுத்தப்படும் டயரின் அளவு எது? ஸோ பேருந்துன்னா என்னது? நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்னா கனரக வாகனம். ஸோ டயரின் அளவு வந்து 9 point into 20 into and 10 point into 20. So ரெண்டில் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது back tyre, front tyre. So அந்த மாதிரி வந்து மீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 9 point into 20 into அப்புறம் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 point into 20. அடுத்து இன்னொரு கொஸ்டின், ரேடியல் டயர்களில் எந்த இழைகள் உபயோகப்படுத்தப்படுகின்றன? ஸோ உலோகத்தாலான மெல்லிய இழைகள் தான் ஆன்சர். சரி, ஓகேங்க. இந்த ரெண்டு கொஸ்டினும் எதுலேருந்து எடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லார் மனசுலையும் எழும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு கொஸ்டினுமே IRT புக்கிலேருந்து வாகனவியல் பாடப்பகுதியில் டயர் பராமரிப்பு என்ற பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுலேருந்து நம்ம இனிமேல் வர்ற டிஎன்எஸ்டிசிக்கு எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நமது சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நமக்கு தேவையான பகுதி வந்துட்டோம். வாகனவியல் புக்கில் வந்து டயரின் அளவுகள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ நமக்கு வந்து ட்ரக் லாரி, கனரக வாகனம் ட்ரக் லாரி, பேருந்து எல்லாம் ஒன்று தான். இப்போ வந்து காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5.90 into 15. அதே போல் ஜீப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 point into 16. பேருந்து ட்ரக் லாரி வந்து 9 point into 20 and 10 point into 20. So இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பேருந்து, ட்ரக், லாரி, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக் லாரிக்கு மட்டும் தனியாக கொடுத்துருக்காங்க 10 point into 20 into 11 point into. பேருந்து கொடுத்துறாங்கன்னா 9 9 9 அப்புறம் 10 ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ட்ரக்கு லாரி கொடுத்தாங்கன்னா 10 11 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் டிஎன்எஸ்சியில் கேட்கலாம். அப்புறம் இப்போ வந்து பேப்பர் பென் இருந்தால் நோட் பண்ணிக்கோங்க. டயர்கள் வந்து பிளே ரேட்டிங் என்ன குறிப்பிட்டிருக்கும் பிஆர்னு. இந்த பிஆர்ங்கிறது என்னத்துக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா எடை தாங்கும் திறன். ஸோ பிஆர் ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா டயரோட எடை தாங்கும் திறனை குறிப்பதாகும். சாதாரணமாக கனரக வாகனத்தில் 14 PR அல்லது 16 PR டயர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாம், கனரக வாகனத்தில் எந்த வகையான டயர்கள் பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னா 14 PR, அதாவது 14 PR அல்லது 16 PR டயர்கள் உபயோகப்படுத்தப்படுகின்றன. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். டயரின் வகையில் வந்து பிரிச்சிருக்காங்க, அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Nylon tyre. So இந்த வகை டயர்களில் நைலான் நூலிழைகள் கிராஸ் பிளை அமைப்பில் உபயோகப்படுத்தப்படுகிறது. டயரின் வகையில் வந்து முதல் டயர் வந்து பார்த்திங்கன்னா நைலான் டயர்.
ஓகேங்களா? ஸோ இந்த வகை டயரில் வந்து நைலான் நூல், நைலான் டயரில் என்ன நூலில் இருக்கும்? நைலான் நூலிழைகள் கிராஸ் பிளே அமைப்பில் உபயோகப்படுத்தப்படுகிறது. நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா ரேடியல் டயரில் என்னது? இந்த வகை டயர்களில் உலோகத்தான மெல்லிய இழைகள் ரேடியல் பிளே அமைப்பில் உபயோகப்படுத்தப்படுகிறது. ஸோ நம்ம ரேடியல் டயரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷினில் கேட்டிருந்தாங்க எஸ்சிடிசியில், அதுக்கான பதில் இங்கே வந்து பாருங்கள். இந்த வகை டயர்களில் உலோகத்திலான மெல்லிய இழைகள் ரேடியல் பிளே அமைப்பில் உபயோகப்படுத்தப்படுகிறது. தற்கால வாகன இந்த வகை டயர்களே அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. அப்போ தற்கால வாகனங்களில் எந்த வகையான டயர்கள் பயன்படுத்தப்படுகின்றன கொஸ்டின் கேட்குறேன், என்ன சொல்லணும் இங்கே? நைலான் டயரா? கிடையாது. என்ன டயரு? ரேடியல் டயரில் தான் வந்து தற்காலமாக அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஓகே. இவைகள் அதிக நாட்கள் உழைத்து அதிக ஓட்ட தூரத்தை தருகின்றன. மேலும் சாலையுடன் பிடிப்பை அதிகரித்து பாதுகாப்பை தருகிறது. அதிக நாள் ஓட்டத்தை தருகின்ற டயர் என்னது? ரேடியல். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது எது யூஸ் பண்ணுறாங்க? அதுவும் ரேடியல் டயர். அப்போ ரேடியல் டயரில் எந்த இலைகள்? ரேடியல், சரிங்களா? இந்த வகை உலோகத்தாலான மெல்லிய இலைகள், உலோகத்தாலான மெல்லிய இலைகள் ரேடியல். இது நைலான் டயரில் நைலான் இலைகள், ஓகேவா? நைலான் நூல் இலைகள் அப்படியா வச்சுக்கோங்க. டயரின் மேல் ட்ரெட்ரு, டயரின் மேல் அமைப்பில் ட்ரெட்களை பொறுத்து ரிப் டைப், லக் டைப் என இரண்டு வகைகளாக உள்ளன, சரிங்களா? ஸோ இந்த இருக்கு பாருங்க வரி. ரிப் டைப்னா என்னது? அந்த வந்து ஜீப்ரா மாதிரி வரி வரியாக இருக்குது. அதே போல் லக் டைப் பார்த்தீங்களா? ஸோ இது இந்த வகையான டயர்களே இருக்குண்ணா, சரிங்களா? டயர் பராமரிப்பின் அவசியம், சரிங்களா? வாகன பராமரிப்புக்கு ஆகும் மொத்த செலவில் வந்து டயர் பராமரிப்புக்கு 15% செலவாகதான். ஸோ அதாவது வாகன பராமரிப்பில் எத்தனை சதவீதம் டயர் பராமரிப்புக்கு செலவிடப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்லணும்? 15% வந்து டயர் பராமரிக்க செலவிடுறாங்க. டயர்களை சரியாக பராமரிக்கவிட்டால் அதன் பராமரிப்பு செலவு 30% உயர்வதுடன் டயரில் வெடிப்பு ஏற்பதால் விபத்து ஏற்பட்டு அதிக அளவு சேதம் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு செலவு வந்து பார்த்திங்கன்னா சரியாக பராமரிட்டால் நமக்கு வந்து மேலும் வந்து 30% அதிகமாகுமா. இப்போ அப்போ என்ன பார்க்கணும்னா சராசரியாக வந்து டயர் பராமரிக்க நம்ம எவ்வளோ செலவு பண்ணணும்? 15 இது. அப்படி பராமரிக்காமல் விட்டோம் அப்படின்னா 30%க்கு மேலே நமக்கு செலவு இழுத்து வச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டயர் பராமரிப்பு செலவை குறைக்க கடைபிடிக்க முறைகள் சொல்லியிருக்காங்க. டயர் காற்றழுத்தம் செக் பண்ணணும், ஸ்டேரிங் அமைப்பு, வாகனத்தில் எவ்வளோ பாரம் ஏற்றுறாங்க, சாலையின் தன்மை, டயரை மாற்றி பொருத்துதல், ஓட்டுநரின் பழக்க வழக்கங்கள். ஸோ இந்த மாதிரி இதுதான் டயர் பராமரிப்பு செலவை குறைக்க கடைபிடிக்க விதிமுறைகள் போட்டிருக்காங்க. டயர் காற்றழுத்தம், சரிங்களா? டயரின் காற்றழுத்தத்தை பராமரிப்பினால் டயரின் தேய்மானம் ஒரே சீராக இருக்கும்.
ஸோ காற்று வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் பாயிண்ட் வச்சுனா தான் தேய்மானம் வந்து ஒரே சீராக இருக்கும். பல தடவை டயரை பல தடவை ரீட்ரேட் செய்து டயர் மைலேஜ் அதிகரிக்க இயலும். டயரில் காற்றழுத்தம் அதிகமாக அல்லது குறைவாக இருந்தால் டயரில் சரியான அளவு தேய்மானம் இருக்காது. அதை பற்றி அதிக காற்றழுத்தம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? டயரின் காற்றழுத்தம் குறிப்பிட்ட அளவீடு அதிகமாக இருந்தால் டயரின் நடுப்பகுதி தேய்மானம் அதிகம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது படத்தில் பாருங்கள், காற்று ரொம்ப அதிகமாக இருக்கனால அந்த நடுப்பகுதி மட்டும்தான் தரையில் தொடுது. அப்போ வந்து என்ன ஆகும்? நடுப்பகுதி அதிகமாக தேய்மானம் அடையும். அதே போல் குறைவான காற்றழுத்தம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த நடுப்பகுதி உள்ளே போய் ரெண்டு சைட்லையும் தான் அந்த தேய்மானம் வந்து ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து சரியான அளவில் பதிகிற மாதிரி இருக்கணும். காற்று கம்மியானால் டயரின் இரண்டு பகுதிகள் ரெண்டு ஓரமும் தேய்மானம் அடையும். காற்று அதிகமாக இருந்தால் டயரின் மையப்பகுதியில் வந்து தேய்மானம் அடையும். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு புதிய டயரில் அதன் மேல் உள்ள ட்ரெட் தேயாமல் முழு அளவில் இருக்கிறது. வாகனத்தில் பொருத்தப்பட்டு முழு சமமாக தேய்ந்திருக்கும் போது டயர் 35,000 கிலோமீட்டர் அளவாக ஓடி இருக்க வேண்டும். ஸோ இது வந்து டயர் மைலேஜ்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஒரிஜினல் டயர் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரீக்ரியேட் பண்ணாமல் 35,000 கிலோமீட்டர். அப்போ வந்து கேட்கலாங்க கொஸ்டின், நல்லா நோட் பண்ணி வச்சுருக்காங்க, பென்சில் பேப்பர் எடுத்துகிட்டு. அது ஒரிஜினல் டயர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அதோட டயர் மைலேஜ் வந்து 35,000 கிலோமீட்டர். அது வந்து பார்த்தீங்கன்னா ரீட்ரீட் செய்யாமல், ஓகேங்களா? இதற்கு மேல் டயரை உபயோகிக்க ரீட்ரேட் செய்ய வேண்டும். ஸோ டயரின் தேய்மானம் சீராக இருந்தால் டயரை பல தடவைகள் ரீடிரேட் செய்யலாம். ரீடிரேட் செய்த பிறகு மறு டிரேட் வரை டயர் ஓடிய தூரம் ரீடிரேட் மைலேஜ் எனப்படும். ஒவ்வொரு ரீடிரேட்டுக்கும் 10,000 கிலோமீட்டர். ஸோ டயரை வந்து பார்த்தீங்கன்னா ரீடிரேட் மூலம் மறுசுழற்சி மூலமாக வந்து மறுபடியும் ஒரு 10,000 கிலோமீட்டர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 10,000 கிலோமீட்டருக்கும் நம்ம ரீடேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ரீடேட்டிலும் 10,000 கிலோமீட்டர் முதல் 20,000 கிலோமீட்டர் வரை டயர் மைலேஜ் கிடைக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு தடவை நம்ம ரீடேட் பண்ணோம்னா 10,000 to 20,000 mileage கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து டயர் மைலேஜ், டயரோட தேய்மான மைலேஜ். டயர் மைலேஜ் அதிக அளவு கிடைக்க 4 முறையாவது ரீடிரேட் செய்ய வேண்டும். ஸோ நமக்கு வந்து நார்மலாக ஒரு புது டயர் வந்து 35,000 கிலோமீட்டர் டயர் மைலேஜ். அதை ரீட்ரீட் பண்ணோம்னா 10,000லேருந்து 20,000 வரைக்கும் அந்த எக்ஸ்ட்ரா மைலேஜ் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து அதுவே கரெக்டாக பண்ணோம்னா 1,00,000 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த ஃபுல் டயரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. நார்மலாக ஒரு புது டயரோட மைலேஜ் வந்து 35,000 கிலோமீட்டர். அதை ரீட்ரேட் பண்ணோம் அப்படின்னா 10,000லேருந்து 20,000 வரைக்கும் எக்ஸ்ட்ரா வந்து டயரோட மைலேஜ் கிடைக்கும். அதுவே தொடர்ந்து ரிப்பீட் பண்ணோன்னா 1,00,000 வரைக்கும் வந்து அந்த நம்ம ரீரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது வந்து டயரோட ஆயுட்காலம்.
ஸோ ஒரு டயர் ஓடினா அந்த டயர் முழு அளவில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த வேர்டிங்ஸ் எல்லாம் நீங்கள் பேப்பர், நான் முக்கியமான பாயிண்டெல்லாம் பேப்பர் பென் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. டயரின் அளவு வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து பஸ்ஸு 9 into 20, 10 into 20. வாகனத்தின் எடை வந்து பார்த்தீங்கன்னா 7 டன்லேருந்து 10 டன் வரை. சரிங்களா? வாகனத்தின் எடை வந்து பேருந்துக்கு வந்து 7 டன்லேருந்து 10 டன் வரை. சக்கரங்கள் தாங்கும் எடை முன் சக்கரம் பின் சக்கரம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? முன் சக்கரம் வந்து 3 to 4, பின் சக்கரம் 4 to 6. இது வந்து பேருந்துக்கு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சக்கரங்கள் தாங்கும் எடை முன் சக்கரம் 3 to 4 டன்னு, பின் சக்கரம் 4 to 6. அதே இது டயரின் காற்றழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முன் சக்கரம் 5.3, பின் சக்கரம் 4.6. டயரின் காற்றழுத்தம் வந்து முன் சக்கரம் 5.3, பின் சக்கரம் 4.6. இது வந்து பேருந்துக்கு. ரெண்டாவது வந்து தான் லாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடை வந்து முன் சக்கரம் வந்து 8 to 10 டன்னு, பின் சக்கரம் வந்து 12 to 15. லாரி முன் சக்கரம் காற்றழுத்தம் வந்து ரெண்டுக்குமே 7 தான் லாரிக்கு வந்து. ஸோ அப்புறம் வந்து ஸ்டேரிங் அமைப்பு. ஸோ நம்ம டயர் தேய்மானத்துக்கும் ஸ்டேரிங் அமைப்பு முக்கிய காரணமாக இருக்குது. அது வாகனத்தின் முன் சக்கரங்கள் சரியாக பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். ஸ்டேரிங் இணைப்புகள் இறுக்கமாக இருக்க வேண்டும். வீல் பேரிங்கள் தேய்மானம் இல்லாமல் இருக்க வேண்டும். முன் அச்சில் உள்ள ஸ்விங் அசம்பிளி இறுக்கமாக பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். வீல் அலைன்மெண்ட், கேம்பர், கேஸ்டர் கோணங்கள், டோயின் டோட் ஆகியவைகள் சரியான இருக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். அதே போல் பாரமும் நம்ம முக்கியமான காரணம் டயர் தேய்மானம் அடைகிறதுக்கு. அது ஒவ்வொரு வண்டிக்கு எவ்வளோ பாரம் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்களோ நம்ம அந்த இதுதான் ஏற்றணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து சரியான முறையில் நம்ம பாரம் ஏற்றி சொல்லணும் அப்படிங்கிறத பிக்சராக காமிச்சிருக்காங்க. அதே போல் சாலையின் தன்மையும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதையும் சொல்லியிருக்காங்க. நம்ம அது டயர் வந்து தேய்மானம் அடைகிறதுக்கு முக்கிய காரணம் சாலையின் தன்மை வர. அப்புறம் வந்து டயரை மாற்றி பொருத்துதல். ஸோ இந்த மாதிரி ஆர்டரில் டயரை மாற்றி பொறுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு டயர் இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடி 2 டயரு, பின்னாடி 4 டயரு. ஸோ இது எந்த முறையில் வந்து இந்த ஆரை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த முறையில் வந்து நம்ம மாற்றி மாற்றி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பின்பக்க டயரு ஒரே அளவில் தகுந்த இடைவெளி விட்டு கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே போல் ஓட்டுநரின் பழக்க வழக்கங்கள், சாலையில் போக்குவரத்தை முன்கூட்டியே எதிர்பார்த்து அடிக்கடி பிரேக் உபயோகத்தை தவிர்த்தால் டயர் தேய்மானம் குறையும். ஸோ அடிக்கடி பிரேக்கை வந்து நம்ம சூழ்நிலைகளை தான் பண்ணுறோம், இருந்தாலும் அப்படி தவிர்த்தா டயர் தேய்மானம் குறையும்னு சொல்கிறாங்க. சாலையின் தன்மைக்கு ஏற்றவாறு வாகனத்தை ஓட்டி சென்றால் டயர் சேதமடையை தவிர்க்கலாம். சாலையிலுடைய நடைபாதை ஓரங்களில் டயர் உரசாதவாறு ஓட்டுநர் வாகனத்தை செலுத்த வேண்டும். ஓட்டுநர் வாகனத்தை எடுப்பதற்கு முன் செய்யும் வாகன முன் சோதனையின் போது டயரில் குத்தியுள்ள கற்கள் மற்றும் ஆணி போன்ற பொருட்களை அகற்ற வேண்டும்.
ஸோ டயர் பஞ்சர் ஏற்பட என்னென்ன காரணம்? ஆணி, நாளடைவில் ஏற்படும் டியூப்பில் ஏற்படும் சிறு துவாரங்கள், 4 அல்லது 5 முறை மேல் வீல்களில் வல்கனைஸ் செய்யப்பட்ட டியூப்புகள், டியூப்பில் உள்ள வால்வில் காற்று கசிவு, பிளாப் சரியாக பொருத்தப்படாதிருத்தல், டயரின் சுவர் உள்ளே புகுந்த மண் துகள்கள், புதிய டயரில் பொருத்தப்பட்ட பழைய டியூப் அல்லது பழைய டயரில் பொருத்தப்பட்ட புதிய டியூப், வாகனத்தின் அளவுக்கு அதிகமான பாரம். ஸோ இதுதான் டயர் பஞ்சர் ஏற்பட காரணம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஸோ இந்த பகுதியில் வந்து முக்கியமான பகுதியில் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வருகின்ற தேர்வுக்கு வந்து இந்த பேட்டர்லேருந்து கொஸ்டின் கேட்கலாம். ஸோ இது வந்து நம்ம ஆண்ட்ராய்டு ஆப்பில் வந்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிடுறேன். ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு, மற்றவங்களும் யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து எத்தனை கொஸ்டின் எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்மகிட்ட ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி படிக்கிறவங்க ஒரு பேப்பரை எழுதி நம்ம குரூப்பில் போட்டு விடுங்க. Study material, online class, test page தேவைப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம IRT புக்கை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி விருப்பப்பட்டவங்க வந்து வாங்கி பயனடையலாம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.